அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திலிருந்து வெளியேற முடியாது இருபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு ஆப்பு வைத்த உள்துறை அமைச்சகம். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து அவசியம் தடுப்பூசி எடுத்துக்கொள்ளுங்கள், நாற்பத்தி ஒரு சென்டர்களை திறந்த குவைத்துடைய சுகாதார அமைச்சகம். அடுத்து கள்ளநோட்டு வியாபாரத்தில் சிக்கிய இரண்டு பேர். அடுத்து மசரிக்கு கிடைத்த ஏழு வருஷம் ஜெயில். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய நீதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பின்படி இந்த ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் மட்டும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாக புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளது. அதிகப்படியான டிராவல் பேன், அதாவது பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ள கவர்னர்கள் பார்த்தீங்கன்னா அகமதி கவர்னர் தான் முதலிடத்தில் உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபர்வானியா, ஹவல்லி, குவைத் சிட்டி மற்றும் முபாரக் கபீர் கவர்னர்கள் வசிக்கும் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதனால நம்ம ஆளுங்க ஊருக்கு பயணம் மேற்கொள்வதற்கு முன்னாடி நம்ம பெயர்ல ஏதாவது டிராவல் பேன் இருக்கான்னு செக் பண்ணிட்டு டிக்கெட் போடுங்க. ஏன்னா பல பேருக்கு பார்த்தீங்கன்னா கடைசி டைம்ல தான் டிராவல் பேனுக்கு இருப்பதே தெரிய வருகிறது. அதனால ஃப்ளைட் டிக்கெட் போடுவதற்கு முன்னாடி நம்ம பெயர்ல ஏதாவது ஃபைன் இருக்கான்னு செக் பண்ணிட்டு டிக்கெட் போடுங்க. அடுத்த தகவல், குவைத்தின் மிகவும் ஃபேமஸான குவைத் டவரின் நுழைவு டிக்கெட் ஒரிஜினல் போலவே அச்சிட்டு விற்பனை செய்த எகிப்து நாட்டு குடிமகனுக்கு குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. அரபு பத்திரிகையில் வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா இந்த மசூரி சுமார் இருபத்தி ஒன்பதாயிரம் குவைத் தினார் மதிப்பிலான குவைத் டவரின் போலி டிக்கெட்டுகளை அச்சிட்டு இரண்டு ஆண்டுகள் விற்பனை செய்துள்ளார். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த திருட்டு மசூரி சிக்கியுள்ளான். இப்போ கடைசியில ஏழு வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிக்க போறான். குவைத்தில் மிகவும் ஃபேமஸான இந்த டவருக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்க யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்துடைய குற்றப்புலனாய்வுத்துறையின் பொது இயக்குநரகம் கள்ளநோட்டு வியாபாரத்தில் ஈடுபட்ட இரண்டு ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த குடிமகனை கைது செய்து விசாரித்து வருகிறார்கள். காவல்துறை வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் பார்த்தோம்னா கைது செய்யப்பட்ட இரண்டு பேரும் தினாரை டாலராக மாற்றி தருகிறோம் என கூறி குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களிடமிருந்து ஏகப்பட்ட தினார்களை ஆட்டையை போட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால நம்ம ஆளுங்க இந்த மாதிரியான ஆட்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருங்க. பணம் அனுப்புவது, பணத்தை எக்ஸ்சேஞ்ச் செய்வதாக இருந்தால் அங்கீகரிக்கப்பட்ட பேங்க் மூலமா மணி டிரான்ஸ்ஃபர் மற்றும் மணி எக்ஸ்சேஞ்ச் செய்து கொள்ளுங்கள். அடுத்த தகவல், சுகாதார அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் டாக்டர் அப்துல்லா சனத் அவர்கள் இந்த ஆண்டு ஹஜ் யாத்திரை செய்யும் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு தடுப்பூசி போட்டுக்கொள்வது அவசியம் என்று தெரிவித்துள்ளார்கள். தடுப்பூசி போட்டுக்கொள்வதால் பல வகையான நோய்களிடமிருந்து நாம் தப்பிக்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்ஃபுளுன்சா, பருவகால காய்ச்சல் மற்றும் பிற புதிய நோய்கள் இந்த பருவகால தடுப்பூசி எடுத்துக்கொள்வதால் வராமல் இருக்கும் என டாக்டர் அப்துல் சனத் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதற்காக குவைத் முழுவதும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சுகாதார மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை முப்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி நாற்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது.
திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் நாற்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. ஹைதராபாத் டு குவைத் பதிமூணாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு ஹைதராபாத் முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. பெங்களூர் டு குவைத் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒமன் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு பெங்களூர் முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் எழுபத்தஞ்சு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு முப்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. ஃப்ளைட் டிக்கெட் ரேட்லாம் வந்து அதிகமாகிட்டு இருக்குங்க. அதிக லக்கேஜ் நீங்கள் கொண்டு போகிறதா இருந்தால் ரெண்டு ஃப்ளைட்டில் கொண்டு போகலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இண்டிகோ ஏர்லைன்ஸ் அப்புறம் வந்து ஏர் அரேபியா, அதாவது குறைந்த கட்டணத்தில். அதுபோல் இந்த மாதம் வரைக்கும் தாங்க ஃப்ளைட் டிக்கெட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஜூன் மாதம் பொறுத்த வரைக்கும் ஃப்ளைட் டிக்கெட்லாம் அப்படியே டபுள் ஆகிடும், ரொம்ப அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் டிரைவர் அப்புறம் ஹவுஸ் பாய் இந்த மாதிரி வீட்டு வேலை செய்கிறவங்க வந்து அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. வெளியில் உள்ளவங்க குறைவானவர்களே ட்ராவல் பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் அதிகமாக இருப்பது காரணத்தால். ஏன் வீட்டில் வேலை செய்கிறவங்க மட்டும் ட்ராவல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அரபி வந்து டிக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க, அதனால் அவங்க வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய் பத்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நூற்றி அறுபத்தி ஆறு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் ஐம்பது பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.